வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போது இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு பைப்பிங்கை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? கட்டிங் வீடியோவிலே இதை எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்துக்கோங்க. இதை வந்து நாம் கிராஸாக தான் வெட்டணும். அதாவது பைப்பிங்க்கு நம்ம கொடுக்கும்போது கிராஸாக தான் வந்து பீஸ் எல்லாமே வந்து வெட்டிக்கணும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த பீஸ் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு நம்ம அகலம் விட்டு வெட்டியிருக்கோம். இந்த பீஸை வந்து இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஒவ்வொரு பீஸாக நான் கட் பண்ணி ஜாயின் பண்ணி காட்டுறேன், அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு பீஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இந்த கிராஸ் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ அந்த ரெண்டு பீஸையும் வந்து கிராஸாக வெட்டிட்டு அந்த மூளையை வந்து வெளியே தள்ளி வர மாதிரி, அதாவது அந்த கட் பண்ணியிருக்கிற அந்த கிராஸ்னுடைய எட்ஜு வந்து வெளியே தள்ளி வர மாதிரி வச்சுட்டு அந்த ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியே தள்ளி வர மாதிரி விட்டுறேன். அந்த 1/4 இன்ச்சு கேஃபை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி வந்து தையல் போட்டுக்கிறேன். சரிங்களா? நான் வெட்டி கட் பண்ணி ஜாயின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வெளியே வர மாதிரி விட்டுட்டு கரெக்டாக அந்த கார்னர்லேயே வந்து தையல் போட்டு வெளியே எடுக்கிறேன். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து ஜாயின் பண்ணிவிட்டு திருப்பினீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி எல்லா பீஸையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நாம் இப்போ இந்த மாதிரி வந்து வெட்டிட்டு ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட் கிடச்சிரும். இப்போ நம்ம கிராஸாக தான் வெட்டி ஜாயின் போடுறோம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி பார்க்கும்போது வந்து நமக்கு அந்த பீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுது. சரிங்களா? இதே மாதிரி வந்து எல்லா பீஸையும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பீஸ் பார்த்திங்கன்னா நம்ம பைப்பிங் கொடுக்குறதுன்றதுனால 1.25 இன்ச் அகலம் விட்டு வெட்டியிருக்கோம். அதே மாதிரி டபுள் ஸ்டிச்சிங் கொடுக்குறதா இருந்தால் நம்ம 1 இன்ச்சு அல்லது 3/4 இன்ச் அளவுக்கு அகலம் கொடுத்து வெட்டிட்டா போதும். சரிங்களா? அதே மாதிரி தான் பானைக்குமே வந்து நம்ம 1 இன்ச்சு அல்லது 1.25 இன்ச் இந்த மாதிரி தான் வந்து வெட்டணும். ஓகே, இப்போது இந்த கார்னர்லேருந்து ஒரு பக்கமாக வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த ஜாயிண்ட்லலாம் வந்து கரெக்டாக அந்த பீஸை வந்து மடித்து விட்டு தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல எல்லாம் வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக நம்ம அந்த பீஸை வந்து கரெக்டாக நம்ம மடித்து கொடுக்காம வந்து விட்டோம்னா திருப்பி நம்ம பைப்பிங் அடிச்சுட்டு திருப்பி தையல் போடும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். சரிங்களா? அதனால் அந்த ஜாயிண்ட் எல்லாமே வந்து கரெக்டாக மடித்து பிடிச்சி தையல் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஜாயிண்ட்டில் பாருங்கள் எப்படி அழுத்தி பிடிச்சி நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த ஜாயிண்ட்டை வந்து கரெக்டாக உள்ளே மடித்து பிடிச்சி சைடில் மடிக்கிற பீஸை வந்து கரெக்டாக நம்ம மடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தையல் போடுவேன். கரெக்டாக விரல் நுனியில் வந்து அழுத்தி பிடிச்சி தான் வந்து அந்த தையலை நகர்த்தி போடுவேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கரெக்டாக வந்து உக்காந்துரும். சரிங்களா? ஓகே, சைடில் வந்து நம்ம 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டுட்டோம். இப்போ இந்த பீஸை வந்து நம்ம ப்ளவுஸோடு அட்டாச் பண்ணி பைப்பிங் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இப்போ ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. ப்ளவுஸில் ஹூக் கட்டுற சைடு வந்து எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த சைட்லேருந்து அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச் அல்லது அரை இன்ச் வந்து வெளியே தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள் பைப்பிங்க்கு. அந்த பீஸை வந்து ஒரு அரை இன்ச் வந்து வெளியே தள்ளி வச்சுட்டு இப்போ நீங்கள் தையல் போடுறத வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு வந்து தையல் போட்டுட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து 1.25 இன்ச் வந்து நம்ம பீஸ் அகலம் வந்து வெட்டியிருக்கோம். அதில் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு மடிச்சிடறோம். மீதி 1 இன்ச் இருக்குது. 1 இன்ச்சில் இப்போ நம்ம தையல் போடுறதுல வந்து 1/4 இன்ச் போயிடும். மீதி 3/4 இன்ச் வந்து நம்ம உருட்டி அடிக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, ரொம்ப வந்து சன்னமான பைப்பிங் வைக்கிறதா இருந்தால் நமக்கு வந்து 1 இன்ச் அளவுக்கு நம்ம எடுத்தால் போதும். அந்த 1 இன்ச் பீஸ்லேயே வந்து நமக்கு வந்து அடித்து திருப்புறத்துக்கு பைப்பிங் உருட்டி அடிக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப மெல்லிசாக சன்னமாக வரக்கூடிய பைப்பிங். அது த்ரெட் பைப்பிங் பார்த்துருப்பீங்க. அந்த த்ரெட் பைப்பிங் அளவுக்கே வந்து ரொம்ப மெல்லிசாக வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஃபுல்லாகவே வந்து கழுத்து ரவுண்ட் ஃபுல்லாகவே வந்து அந்த 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். வீடியோ ஆரம்பிக்கும் போதுமே சொல்லியிருப்பேன், பைப்பிங்க்கு வந்து கிராஸாக தான் வந்து பீஸ் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரெயிட்டாக வெட்டினா என்ன மிஸ்டேக் வருங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கிராஸ் ஏன் வெட்டணும் அப்படிங்கிற கேள்வி வராமல் இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வெட்டும்போது பார்த்தீங்கன்னா பைப்பிங் உருட்டி அடிக்கிறீங்கள, அந்த பைப்பிங் உருட்டி அடிக்கும் போது அந்த ஃபினிஷிங் வந்து வராது. பார்த்தீங்கன்னா பைப்பிங்கில் வந்து சுருக்கு சுருக்கமாக மடிப்பு மடிப்பாக தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால தான் வந்து கிராஸ் பீஸ் மட்டும்தான் வந்து பைப்பிங்க்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவிலுமே நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை உருட்டி அடிச்சுக்கலாம். இப்போ இந்த கார்னர் பகுதியை வந்து உள்ளே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த பீஸையும் வந்து கரெக்டாக உள்ளே உருட்டி பிடிச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பைப்பிங் கரெக்டாக நல்லா உருண்டு வந்துடும். இப்போ இதில் வந்து கரெக்டாக அந்த ஓரத்துலேயே அந்த தையல் போட்டு நம்ம திருப்புறோம் பாருங்கள், அந்த ஜாயிண்ட்லேயே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சு தையல் போட்டுட்டு வாங்க. சாரி, நூல் கட் ஆகிடுச்சு, அதை வந்து மாட்டிக்கலாம் இருங்க. ஓகே, போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து ரஃப் அடித்து எடுத்துக்கோங்க. ரஃப் அடித்து தையல் போட்டுட்டு வாங்க. இது நான் எப்படி உருட்டுறேன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்து அந்த 1/4 இன்ச் அளவுக்கு உள்ளே வந்து மடிஞ்சு வரா மாதிரி கரெக்டாக வந்து உருட்டிக்கோங்க. ஏற்கனவே நாம் உள்ள 1/4 இன்ச் வந்து தையல் போட்டிருக்கோம் பாருங்கள். ப்ளவுஸோட நம்ம ரெடி பண்ணி வச்சு பீஸை ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம தையல் போட்டிருப்போம். அந்த தையலில் வர அந்த 1/4 இன்ச் கேப் இருக்குது பாருங்கள், அது வந்து கரெக்டாக இப்போ நாம் உருட்டி அடிக்கிற பீஸில் வந்து கரெக்டாக அந்த மாதிரி உள்ளே வந்து மடிஞ்சு வரணும். சரிங்களா? அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பீஸில் வந்து உள்பக்கம் கை வச்சு இந்த மாதிரி உருட்டி பாருங்கள், நமக்கு வந்து உருண்டு வர்றது நமக்கு தெளிவாகவே தெரியும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், பைப்பிங் வந்து நம்ம பக்காவாக ரெடி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் பைப்பிங் அடிச்சுட்டு வரும்போதுமே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பீஸ் வந்து நல்லா ஃபினிஷிங் வந்து பார்க்க நல்லா அழகாக இருக்கும், சுருக்கம் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கிராஸ் பீஸ் வெட்டி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். இப்போ இந்த கார்னரில் அதான் டர்ன் இருக்குது பாருங்கள், யூ ஷேப் வந்து திரும்புது பாருங்கள். அந்த கழுத்தினுடைய யூ ஷேப் திரும்புகிற இடத்துல வந்து நீங்கள் அந்த ஆங்கிள் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து திருப்பி பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இழுத்து பிடிச்சோம்னாலையும் லைட்டாக சுருக்கம் விழ ஆரம்பிக்கும். அதனால் அந்த ஷேப் எப்படி இருக்கோ அப்படியே வந்து திருப்பிக்கோங்க. இப்போது கீழ்ப்பக்கம் வந்து கரெக்டாக அந்த பீஸை வந்து இந்த மாதிரி உள்ளே தள்ளி வச்சு அந்த நம்ம திருப்புற போது, அதாவது உருட்டி திருப்புறோம் பாருங்கள், அந்த பீஸ் உருட்டி திருப்பும் போது உள்ளே ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த பீஸ் வந்து அழகாக வந்து அந்த 1/4 இன்ச் பீஸு உள்ளே வந்து மடிஞ்சு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து பைப்பிங் பார்க்க அழகாக இருக்கும். சரிங்களா? இது வந்து பேசிக்காகவே வந்து ஒரு பைப்பிங் எப்படி கொடுக்குறதுங்கிறது தான் இந்த வீடியோ. இதே மாதிரி த்ரெட் பைப்பிங் வந்து வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். தொடர்ச்சியாக வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம அதை பற்றி பார்க்கலாம். இவ்வளோ பொறுமையாக ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு 2-3 டைம் வந்து திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணி ஏன் சொல்கிறேன்னா, பிகினிங் ஸ்டேஜில் இருக்கிற நண்பர்களுக்கு இந்த பைப்பிங்ன்றது வந்து பெரிய ஒரு ரிஸ்க்காகவே தெரியும். அதனால தான் வந்து திரும்ப திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த கார்னர்லேயும் வந்து கரெக்டாக அந்த பீஸை வந்து உள்ளே மடிச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பைப்பிங் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த டேர்ன்லலாம் பாருங்கள், அந்த டேர்னில் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ் வந்து மேல் பக்கம் வந்து மடிஞ்சு வரக்கூடாது, அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக இழுத்து பிடிச்சி அடித்தோம்னா மேல் பக்கம் வந்து மடிஞ்சு வரும். இந்த கார்னர் பகுதி இந்த மாதிரி மேல் பக்கம் வந்து மடிஞ்சு வரும். அப்படி வந்தால் வந்து மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி லுக்னஸ் வந்து குறைவாக தெரியும். அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி இந்த உருட்டி அடிக்கிறோம் பாருங்கள், அதில் வந்து பீஸில் மேலே ஏறி வரக்கூடாது. பைப்பிங்கில் வந்து தையல் வந்து மேலே ஏறியும் வரக்கூடாது, ரொம்ப அகலமாக தள்ளியும் போகக்கூடாது. பைப்பிங்கை உருட்டி அடிக்கும் போது நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண பாருங்கள், அந்த தையல்லே வந்து உள்ளே உட்கார்ற மாதிரி நம்ம அந்த தையலை வந்து போடணும். சரிங்களா? உருட்டி அடிக்கும் போதும் அந்த தையல்லே வந்து கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் ஷேர் பண்ணி விடுறது உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.